கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்தோடு இவைகளை கூறி அனுதினமும் ஜெபிக்கும் போது கர்த்தர் தரும் ஆசீர்வாதம் பெரிதாயிருக்கும். ஒவ்வொரு வசனங்களையும் நான் கூறும்போது இறுதியில் ஆமேன் என்று சொல்லி கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்விலும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூன்றின் படி, நீர் எங்கள் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி எங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறதால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்தின் படி, நீர் எங்களோடு இருந்து நாங்கள் போகிற இடத்திலெல்லாம் எங்களை காத்து எங்களை சுகமாய் திரும்பி வர செய்வீர். நீர் எங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் எங்களை கைவிடுவதில்லை என்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூன்றின் படி, நாங்கள் உம்முடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உம்முடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யோபு ஐந்து ஒன்பதின் படி, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத பெரிய அதிசயங்களும் எங்கள் வாழ்வில் நீர் செய்ய போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்கின் படி, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் எங்களுக்கு கொடுப்பேன் என்று உரைத்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழின் படி, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் உயிர்ப்பிப்பேன், சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாய் உமது வலது கரத்தை நீட்டி ரட்சிப்பேன் என்று சொன்னதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா அறுபது இரண்டின் படி, எங்கள் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, எங்கள் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சம், எங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யோபு நாற்பத்தி ரெண்டு இரண்டின் படி, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், எங்கள் வாழ்வில் நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாமல் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்தின் படி, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உங்க கிருபை எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சின் படி, நாங்கள் போகிற வழிகளிலெல்லாம் எங்களை காக்கும்படி எங்களுக்காக உம்முடைய தூதர்களை கட்டளையிடுகிறபடியாய் உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மூன்றின் படி, என்னை விழுங்க பார்க்கிறவர்கள் என்னை நிந்திக்கையில் நீர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி எங்களை ரட்சிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் மூன்று இருபத்தி இரண்டின் படி, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறமைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழின் படி, எங்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதத்தையும் வாய்க்காமல் போக செய்கிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தின் படி, எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
செப்பனியா மூன்று பத்தொன்பதின் படி நாங்கள் வெட்கம் அனுபவித்த தேசத்திலே எங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக்க செய்கிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை அனுதினமும் கூறி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.